உனக்கு ஜூஸ் தரவா பார்த்தா? ம், வெள்ளரி பழ ஜூஸ். ஓகே, குடிக்கிறியா? ம், ஜீனி போடவா வெல்லம் போடவா? உனக்கு எது வேணும்? ஜீனி போடணுமா? சரி, போட்டு தரேன். சரிம்மா, போட்டு தரேன். ம், எப்படி கட் பண்ணியாச்சு? என்ன சொல்லு? வெள்ளரி பழம். ஆமாம், இது விதை, வெள்ளரி பழ விதை. விதை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தியா? அந்த விதையை இப்போ இந்த விதையை நான் அப்போ தான் எடுக்கிறேன் பார்க்குறியா? எப்படி எடுக்கணும்னு சொல்லித்தரேன். இங்கே பாரு, ஒரு கையில் செல் இருக்குது, அப்பத்தாவால் எடுக்க முடியல.
என்ன?
வெள்ளரி பழம்டி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த விதை எப்படி விழுதுன்னு பாருங்க. ஸ்வைன் எப்படி விழுந்துருச்சு. ஸ்வைன். வாவ். ம், நூடுல்ஸ் இல்லை, இது வந்து இது வெள்ளரி விதை சொல்லு. சரி வச்சுக்க, உனக்கு எப்படினாலும் ஜில்லுன்னா இருக்கு. சரி இரு, மிக்சியில் அடிச்சிட்டு வரேன் அப்பத்தா. ஆ, அதில் போட தான் சாமி பால் ஊற்றுறேன் அப்பத்தா. இது காஞ்ச பால். இப்போ நீ குடிக்கிற பால். இப்போ நம்ம அதை வந்து ஜூஸில் ஊற்றிடுவோம். ஊற்றவா? ம், வை வை, ஜீனி போடலாம். உனக்காக அப்போ தான் விதை போடாமல் செய்கிறேன். விதை போட்டால் நல்லா இருக்கும் ராஜா. இதை போடுறேன் பாரு. 1
2
2 அப்புறம் அடுத்து என்ன?
3.
3. பரவாயில்லையே, 1 2 3 எல்லாம் தெரியுது.
அப்புறம்
அப்புறம் 4 4 5 4 தான் சொல்லணும், 5 இல்லை.
ஒன்று ஒன்று போடுங்க.
போடவா? இது பேர் என்னது?
பாதாம்.
பாதாம் இல்லை, முந்திரி. Very good. இதுக்கு பேர் என்னது?
பாதாம்.
Very good. இப்போ அதுவும் உனக்காக தான் போட போகிறேன். இது என்னது சொல்லுங்கள்? இது என்னது? ஏலக்காய். Very good. போட்டலாமா? போட்டாச்சு. இப்போ முந்திரி சொல்லியிருக்கேன்.
பாதாம். முந்திரி.
முந்திரி போட்டாச்சு. இதுக்கு பேர் என்னது?
மரம்.
வெரி குட், போட்டாச்சு. இப்போ ஒரு வாட்டி மிக்சியில் நம்ம அடிச்சிடலாம். ஓகேவா? என்ன செல்லம்? ஓகே சொல்லு.
ஓகே.
இதுக்கு பேர் என்னது?
மில்க்.
மில்க்கு. மில்க் ஊற்றுவோமா? ஊற்றியாச்சு. இப்போ மிக்சியில் என்ன பண்ணணும்? அரைக்கணும். அரைச்சிட்டு வரேன். திறக்கவா? கையெட்டுக்கு அப்போ தான் திறக்கிறேன். கையெட்டுக்கு. இது வந்து நம்ம இது ஊற்றுறதுக்கு. இரு, அப்போ வரேன். என்னடி? சரி, திற. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன செல்லம், எப்படி இருக்க? நல்லா இருக்காடி. இப்போ ஊற்றுவோமா டம்ளரில்? தம்பிக்கு டம்ளரில் வேணுமா? எதில் வேணும்? சிப்பரில். ஓகே. எது? சரி, வேண்டாம், இப்போ இது பண்ணிடலாம். சரி, எடுத்துகிட்டு வரேன். கையெடு, ஊற்றுறேன். போதுமா? நிறையா வேணுமா? நிஜமா நிஜமா நீ இவ்வளோ குடிச்சிருவ?
அச்சுக்கட்டி போடுறேன்.
ஐஸ் கட்டி போடவா? ஐஸ் டியூப் போடுவோமா தம்பிக்கு? 1
2
2 போதும் தானே?
3
போதுண்டி.
3
3 போடவா? 3. Okay, done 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 இல்லை, டன். என்னடி செல்லம்?
தெரியல.
சாரி, தெரியலையாடி. அப்பத்தா சொல்லித்தரேன். இப்போ மூடிடலாமா?
முடியாது.
இரு சேக் பண்ணி தரேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கிறேன்.
குடிங்க குடிங்க, என்ன கொஞ்சம் குடிங்க. எப்படி இருக்க? நல்லா இருக்காடி.
எப்படி செஞ்சீங்க கேளு.
ஆ களைச்சி.
என்ன காசு?
என்னம்மா எப்படி இருக்க? வா வா, நல்லா குடிங்க, வயிற்று ஃபுல்லாக குடிங்க.
தெரியல.
ஆ.
Wow, wow.
சூப்பராக இருக்கு.
தங்க கட்டி
வா வா.
நல்லா கச்சாமே. சரி குடிச்சுக்கோங்க. வெயில் எப்படி உட்காந்து மண்டிக்கிட்டு இருக்கான் பாருமா. பிடிச்சிருக்கா? வாயே எடுக்கலை.
காய் பிடிக்காம
குடி குடி குடி.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? சரி குடிச்சிரு, அதையும் குடிச்சிரு. அப்போ தான் முன்னாலே குடிக்கணும் அப்படியே ஃபுல்லாக. நல்லது சாமி உடம்புக்கு. ஆனால் உனக்காக தான் ஜீனி போட்டேன். அப்போ தான் நீ மண்டை வெல்லம் குடிக்க மாட்டுற. நாட்டு சக்கரை பாலில் குடிச்சுக்கிற, இதில் போட மாட்டேன். நல்லா நிமிர்ந்து உட்காந்து குடிச்சுக்கோ. நல்லா இருக்காடி?
கால் விட்டுனா இஞ்சி போட ஜீனி போட பாட்டு
ம் சரி சார், குடிங்க குடிங்க, ஃபுல்லாக குடிங்க. ஷேக் பண்ணியாச்சு. சமங்கால் போட்டுக்கோங்க, சமங்கால் போடுங்க.
அச்சக்காட்டு இல்லையா?
ஐஸ் கட்டெலாம் போட்டிருக்குப்பா. இதுக்கு மேலே போட்டால் சளி பிடிச்சிரும். எவ்வளோ ஐஸ் போடுறது? 3 பீஸ் போட்டேன்ல உனக்கு.
நல்லா
சரி, நிறைய போட
அது நல்லா கரைச்சிருச்சு, கரைஞ்சிருச்சு.
அந்த அந்த அச்சுக்கட்டிய
பெருசாக.
ம்
கீழே பேசா
கரைஞ்சிருச்சு. குடி குடி. சமணங்கால் போட்டு உட்காந்து குடி. சரி உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ குடிடி.
சனமான பாட்டு கஞ்சி
என்னம்மா? குடிடி குடிடி. சாப்பாடே என் தேவையில்லை பேரனுக்கு. ஜூஸ் கொடுத்தாதான் சந்தோஷமே. இந்த வயசில் நீ எல்லாம் கொடுத்துருப்பியா? குட்டி பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் விவரம் தெரிஞ்சு தான் அந்த பழம்லாம் சாப்பிட்டோம்.
நம்ம தோட்டத்தில் வளர்ந்துச்சுல்ல
ம்
நீ
குடிக்கல நீ.
ம் இருமா என்னமோ சொல்கிறான்.
ஒன்று படிக்க காற்று பயம் வந்துச்சு.
என்னம்மா? சரி, எப்போ பார்த்தாலும் நீ காட்டு போய் தான் சொல்லுவ. குடி.
நாளைக்கு அப்படிக்கு நாளைக்கு காற்று பை காட்டுறேன்.
ம் ம் சரி காட்டு. இப்போ குடி. இப்படிலாம் எடுக்காத வெளியில். ம் ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் எடுக்கணும் வெளியில். உள்ளே விடு, ஸ்ட்ரா உள்ளே விடு. எப்படிம்மா வரும்? எடுத்து குடி, அப்படியே எடுத்து குடி.
ஆ
பாட்டி எப்படி இருந்துச்சுன்னு கேளு. ஜூஸு பாட்டிகிட்ட கேளு.
படம் வந்துச்சு.
கமலா பாட்டிக்கு கேளு. சரி குடி முதல்ல. இந்நேரம் குடிச்சு முடிச்சிருக்கணும், கொஞ்சிக்கிட்டு இருக்க.
இல்லை இல்லை, சூப்பராக இருக்கு.
ஸ்ட்ராவை நல்லா கீழே விட்டுருந்தோம், சாச்சுக்கோ.
வர மாட்டுது.
நீ என்ன இப்படி உள்ள அப்படியே அப்படி விடு. இப்போ நீ கூட கீழே குனிஞ்சுக்கோ, கையெடு. ம் இரு, அப்போ தான் உனக்கு சாய்ச்சி விட்றேன். இருமா. வச்சாச்சுக்கடி. லட்டு குட்டி
வரும்.
எப்போ தீர்ந்து
போதுமாடி மாணிக்கம். லட்டு
என்ன குடிச்சிட்டானா?
அடிச்சுக்க அடிச்சுக்கடி செல்லம். ஐரண்டி.
குடிச்சிட்டேன்.
ஆ சோறு குடியா?
ஆ very good.
இந்த குடிக்க.